வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. இறைவன் நேரடியாக பம்பை முடியுடன், கழுத்தில் பாம்புடன், கையில் சூலாயுதத்துடன் எங்கும் எவர் கண்ணுக்கும் தெரிவதில்லை. மனிதனாக அவதரிப்பார். ஒருவரின் கஷ்டம் அறிந்து அல்லது ஒருவரின் இயலாமையை அறிந்து அல்லது ஒருவரின் பிரச்சனையை அறிந்து அங்கு வேறு ஒரு மனித ரூபத்தில் இறைவன் அவதரிப்பார். அப்படி மனித ரூபத்தில்தான் நாம் இறைவனை காண முடியும். அப்படித்தான் ஒரு சம்பவம். ஒரு ஊரில் 3 நபர்கள் இருந்தனர். அவர்கள் மூவருமே எந்த விஷயத்திலும் ஒரு பிடிப்பு இன்றி வாழ்ந்து வந்தனர். ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம் என்ற ஒரு எண்ணத்துடன், நமக்கு என்ன உள்ளது, எதை நாம் கட்டி காக்கப் போகிறோம் என்று ஒரு மன ரீதியாக அவர்கள் ஒரு பிடிப்பு இன்றி வாழ்ந்து வந்தனர். அப்போது தோன்றிய இறைவன் மனித ரூபத்தில் வந்தார். நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர்கள், சந்தோஷம் என்றால் என்ன, எங்களிடம் எதுவுமே இல்லையே, பிறகு எப்படி சந்தோஷம் வரும் என்றார்கள். அதற்கு இறைவன், உன்னுடைய மதிப்பு தெரியுமா என்று கேட்டார் ஒருவனிடம். அவன், என்னுடைய மதிப்பு ஒன்றுமே இல்லை என்றான். சரி, நீ சொல் என்று மற்றவரிடம் கேட்டார். அவன் கூறினான், நாம் கொஞ்சம் மதிப்பை கூட்டிச் சொல்வோம் என்று 5 லட்சம் என்றான். உன் மதிப்பு 5 லட்சமா என்று கேட்டார். திரு திருவென முழித்தான், தவறாக சொல்லிவிட்டோமோ என்று. பரவாயில்லை என்று இன்னொருவனிடம் கேட்டார், உனது மதிப்பு என்ன என்று. அவன், 5 லட்சத்திற்கு இவ்வளவுதான் உன் மதிப்பா என்றார் என்று நினைத்து 10 லட்சம் என்றான். 10 லட்சம்தான் உனது மதிப்பா என்றார். அது அவ்வளவுதான் ஐயா, அதற்கு மேல் மதிப்பு என்றால் ஒன்றும் இல்லையே என்னிடம் என்று கூறினான். சரி, உங்களுக்கு 2 கைகள் உள்ளன, ஒரு கை உடைந்து விட்டது, நீங்கள் ஒரு மருத்துவமனையில் சேர்ந்துள்ளீர்கள், எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார். ஒரு கை உடைந்தால் குறைந்தபட்சம் 1 லட்சம் ஆகும் ஐயா சரி செய்வதற்கு என்றான். அப்படியானால் உன்னிடம் 2 கைகள் உள்ளன, 2 லட்சம் மதிப்பு. 2 கால்கள் உள்ளன, 4 லட்சம். உன்னிடம் 2 கிட்னி உள்ளன, ஒரு கிட்னி ஒருவருக்கு தேவைப்படுமாயின் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுப்பார்கள். குறைந்தபட்சம் 50 லட்சம் கிடைக்கும், கோடி கிடைக்கும், அது சூழ்நிலையை பொறுத்தது. ஆகையால் உனது கிட்னிக்கு மதிப்பு 50 லட்சம் வைத்துக்கொள். உனக்கு 2 கண்கள் உள்ளன, ஒவ்வொரு கண்களும் 5 லட்சம் வைத்துக்கொள், ஆக மொத்தம் 10 லட்சம். உனது மூளை, உனது இதயம், இப்படி பார்த்தால் கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புடைய உறுப்புகளை உனக்கு நான் கொடுத்துள்ளேன். அதை வைத்து நீ ஏன் உன்னை முன்னேற்றி கொள்ளக்கூடாது என்று கேட்டார். அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது, ஒவ்வொரு மனிதனும் கோடி ரூபாய்க்கு மேல் சமம் என்பது. நமது மூலதனம் நமது உடல் உறுப்புகள் தான் என்பது அவர்களுக்கு புரிந்தது. அப்படியானால் நாம் முறையாக நமது மூளையை பயன்படுத்தி நல்லவற்றை ஆராய்ந்து நல்ல செயல்களை செய்து வாழ்வில் முன்னேறினால் பல கோடிகளை நாம் சம்பாதிக்க முடியும், பலருக்கு உதவி செய்ய முடியும், பலரின் இன்னல்களை போக்க முடியும், நாம் அவர்களுக்கு இறைவனாக காட்சி அளிக்க முடியும் என்பதை இவர்களுக்கு புரிய வைத்தார் இறைவன். அந்த புரிதலுக்கு பின்பு அவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் பார்ப்பதே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் அந்த மூலதனத்தை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதை பயன்படுத்த ஆரம்பித்தவுடன் அவர்கள் வாழ்வில் பல வெற்றிகளை அடைந்தார்கள். இப்படித்தான் மக்களே, இறைவன் எப்போதாவது நம் முன் உதிப்பார், நமது பிரச்சனைகளை கண்டுபிடித்து நமக்கு உணர்த்துவார். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் வாழ்வில் நாமும் வெற்றி பெறலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா நண்பர்களே? முடிந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு இறைவனாக காட்சி கொடுங்கள். ஏனென்றால் நல்ல மனம் படைத்த மனிதர்களைத்தான் இறைவன் என்கிறோம். ஒன்றுமே அறியாத குழந்தைகளை தெய்வம் என்கிறோம். மனித ரூபத்தில் தெய்வம் இருக்கின்றார்.